படித்ததில் பிடித்த சிறுகதை பொன்னகரம் ஆசிரியர் புதுமை பித்தன் பொன்னகரத்தை பற்றி கேட்டிருக்கிறீர்களா நமது பௌராணிகர்களின் கனவை போல் அங்கு ஒன்றுமில்லை பூர்வ புண்ணியம் என்று சொல்லுகிறார்களே அந்த தத்துவத்தை கொண்டு நியாயம் என்று சமாதானப்பட வேண்டிய விதிதான் ஒரு சில மகாராஜர்களுக்காக இம்மையின் பயனை தேடி கொடுக்க கடமைப்பட்டு வசிக்கும் மனித தேனீக்களுக்கு உண்மையில் ஒரு பொன் நகரம்தான் அது ரயில்வே தண்டவாளத்தின் பக்கமாக சாராய டிப்போவுக்கு போகிறதே ஒரு சந்து அதுதான் அங்கு மெயின் ராஸ்தா கைகோர்த்த நான்கு பேர் வரிசை தாராளமாக போகலாம் எதிரே வண்டிகள் வராவிட்டால் இதற்கு கிளையாக உள்வளைவுகள் உண்டு முயல் வலைகள் போல் இந்த திவ்ய பிரதேசத்தை தரிசிக்க வேண்டுமானால் சிறுதூரலாக மலை சினித்துக் கொண்டிருக்கும் பொழுது சென்றால்தான் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் வழிநடுக சேற்று குழம்புகள் சாலையோரமாக முனிசிபல் கங்கை அல்ல யமுனைதானே கருப்பாக இருக்கும் அதுதான் பிறகு ஓர் இரும்பு வேலி அதற்கு சற்று உயரத் தள்ளி அந்த ரயில் தண்டவாளம் மறுபக்கம் வரிசையாக மனித கூடுகள் ஆமாம் வசிப்பதற்குத்தான் தண்ணீர் குழாய்கள் இருக்கின்றன மின்சார விளக்கு ஞாபகமில்லை சாதாரண எண்ணெய் விளக்கு அதாவது சந்திரன் இல்லாத காலங்களில் ஏற்றி வைத்தால் போதாதா பொன்னகருத்து குழந்தைகளுக்கு மீன் பிடித்து விளையாடுவதில் வெகு பிரியம் அந்த முனிசிபல் தீர்த்தத்தில் மீன் ஏது எங்கிருந்தோ பணக்கார வீடுகளிலிருந்து சில சமயம் அழுகிய பழம் ஊசிய வடை இத்தியாதி உருண்டு வரும் அது அந்த ஊர் குழந்தைகளின் ரகசியம் ரயில்வே தண்டவாளத்தின் பக்கத்தில் விளையாடுவதில் என்ன ஆனந்தமோ வேலை இருக்கத்தான் செய்கிறது போகக்கூடாது என்ற சட்டம் குழந்தைகளுக்கு தெரியுமா போனால் பெற்றோருக்குத்தான் கொஞ்சம் பாரம் ஒளிந்ததே குழந்தைகள் தான் என்ன கிளாக்ஸ்கோ மெல்லின்ஸ்பூட் குழந்தைகளா கம்பி இடையில் போக முடியாமல் இருக்க புகைந்தோடும் அந்த இரும்பு நாகரிகத்திற்கு வரிசையாக நின்று குட் மார்னிங் சார் என்று கத்துவதில் ரொம்ப ஆனந்தம் அவர்களுக்கு அதுதான் அவர்களுக்கு கிடைக்கும் ஆரம்ப ஆங்கில கல்வி ஐந்து மணிக்கு அப்புறம்தான் ஊர் கலகலவென்று உயிர் பெற்றிருக்கும் அப்பொழுதிலிருந்துதான் அவ்வூர் பெண்கள் தங்கள் வேலையை செய்வார்கள் சாராய வண்டிகள் தண்ணீர் எடுக்க வரும் பெண்கள் தண்ணீர் எடுப்பது என்றால் ஒரு பாரத போர் நரைத்தது போல் பஞ்சு படிந்த கண்கள் விடிய விடிய மின்சார பிண்டிலை பார்த்து கொண்டிருந்தால் பிறகு கண் எண்ணமாக இருக்கும் கண்கள் தாம் என்ன இரும்பா உழைப்பின் ஆரோக்கியத்தால் ஏற்பட்ட கட்டமைந்த அழகு ஆரோக்கியமா அது எங்கிருந்து வந்தது பாக்டீரியா விஷக்கிருமிகள் காலரா இத்தியாதி அங்கிருந்து தானே உற்பத்தி செய்யப்படுகின்றன எப்படியாவது உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் எல்லாம் நடக்கும் பழைய கற்காலத்து மனிதன் புலி சிங்கங்களுடன் குகையில் வாழ்ந்து வந்தான் அவைகளும் அவனை கொன்றன அவனும் அவைகளை கொன்றான் அதற்காக வலிமையற்று வம்சத்தை விருத்தி செய்யாமல் செத்தொழிந்தா போனான் வாழ்க்கையே ஒரு பெரிய வேட்டை அதற்கென்ன கழுத்தில் ஒரு கருப்பு கயிறு வாழ்க்கை தொழுவின் அறிகுறி அதை பற்றி அங்கு அதிக கவலை இல்லை அது வேறு உலகம் ஐயா அதன் தர்மங்களும் வேறு அம்மாளு ஒரு மெல்கூலி வயது இருபது அல்லது இருபத்தி ரெண்டிற்கு மேல் போகாது புருஷன் ஜட்கா வைத்திருக்கிறான் சொந்த வண்டிதான் அம்மாளு முருகேசன் அவன் தாயார் தம்பி முருகேசன் குதிரை ஆக ஐந்து பேர் சேர்ந்தது அவர்களது குடும்பம் இருவருடைய வரும்படியில் தான் அவர்கள் சாப்பாடு வீட்டு வாடகை போலீஸ் மாமுல் முருகேசன் தம்பி திருட்டுத்தனமாக கஞ்சா அடிக்க காசு எல்லாம் இதற்குள்தான் எல்லாரும் ஏகதேச குடியர்கள்தான் டல் சீசனில் பசியை மறக்க வேறு பசி ஐயா பசி பத்தும் பசி வந்திட பறந்து போம் என்று வெகு ஒய்யாரமாக உடம்பில் பிடிக்காமல் பாடுகிறீரே அங்கு நீர் ஒரு நாள் இருந்தால் உமக்கு அடி வயிற்றிலிருந்து வரும் அதன் அர்த்தம் அன்றைக்கு முருகேசனுக்கு குசி அவனும் அவன் குதிரையும் தண்ணி போட்டுவிட்டு ரேஸ் விட்டார்கள் வண்டி டோக்கர் அடித்தது ஏற்கால் ஒடிந்தது குதிரைக்கு பலமான காயம் முருகேசனுக்கு ஊமையடி வீட்டில் கொண்டு வந்து போடும் பொழுது பேச்சு மூச்சில்லை நல்ல காலம் குடித்திருந்தான் இந்த மாதிரி வழி தெரியாமலாவது கிடக்க வீக்கத்திற்கு என்னத்தையோ அரைத்து பூசினாள் அம்மாளு அப்பொழுதுதான் சற்று பேசினான் அவனுக்கு பால் கஞ்சி வேண்டுமாம் அம்மாளுவுக்கு கூலி போட இன்னும் இரண்டு நாள் இருக்கிறது வீட்டில் காசேது அம்மாளு தண்ணீர் எடுக்க வருகிறாள் கும்மிருட்டு பஞ்சாங்கத்தின்படி இன்றைக்கு சந்திரன் வர வேண்டும் ஆனால் அது மேகத்தில் மறைந்து கொண்டால் முனிசிபாலிட்டி என்ன செய்ய முடியும் எப்பொழுதும் போல் இறைச்சல்தான் ஒருவாறு தண்ணீர் விட்டது திரும்பி வருகிறாள் சந்தின் பக்கத்தில் ஒருவன் அம்மாளுவின் மேல் ரொம்ப நாளாக கண் வைத்திருந்தவன் இருவரும் இருளில் மறைகிறார்கள் அம்மாளு முக்கால் ரூபாய் சம்பாதித்து விட்டாள் ஆம் புருஷனுக்கு பால் கஞ்சி வார்க்கத்தான் என்னமோ கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே இதுதான் ஐயா பொன்னகரம்